துவா உருக்கத்தோடு இருக்க வேண்டும் கண்ணீரோடு அழுகை வரவில்லை என்றால் அழுவதைவோ லாதுங்கள் என்றார்கள் சல்லல்லா அலீஸ்வரம் மஸ்ஜிதை கட்டிவிட்டு கேட்கப்படுகிற துவா ஒப்புக்கொள்ளப்படும் என்று எழுதுவார்கள் துவா ஒப்புக்கொள்ளப்படுகிற நேரம் அவனுடைய புனிதமான திருநாமங்களை அழைத்த பின்னால் கேட்கிற துவா அங்கீகாரம் இருக்கிறது எனவே வரக்கத்து நிறைந்த இந்த நேரம் உருக்கத்தோடு

اللهم صل على رسولك وحبيبك سيدنا وشفيعنا وهادينا ومرشدنا ومولانا محمد عبدنا في علم الله فلا دائمة بدوام ملك الله وعلى آله وصحبه وسلم اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين اغفر لنا ولأهلنا ولأولادنا ويا حبادنا ولخطننا ولمن كان معنا والمسلمين المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات يا خير الغافرين وارحمنا وإياهم يا أرحم الراحمين وارزقنا وإياهم يا خير الرازقين فانصرنا وإياهم يا خير الناصرين واشفنا واياهم يا خير الشافين واحفظنا واياهم يا خير الحافظين والله خير حافظا وهو ارحم الراحمين انزل على قلوبنا وعلى قلوبهم امنا وسكينا اللهم ارحم تضرعنا وآمن خوفنا وتقبل أعمالنا وأصلح أحوالنا واجعل بطاعتك اشتغالنا وإلى الخير مآلنا وحقق بالزيادة أعمالنا واختم بالسعادة آجالنا اللهم اللهم اختم بالسعادة أجال أهلنا وأولادنا والأبوين والإخوان. اللهم اختم بالسعادة أجالنا. هذا ذلنا ظاهر بين يديك وحالنا لا يخفى عليك وحالنا لا يخفى عليك. أمرتنا فتركنا نهيتنا فارتكبنا ولا يسعنا إلا عفوك ولا يصعنا إلا عفوك عنا يا خير مأمول وأكرم مسؤول إنك عفو غفور رحيم اللهم إنك عفو كريم اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا تحب العفو فاعف عنا اللهم يا حليم يا عليم يا علي يا عظيم يا ذا المن والجود يا ذا الاحسان والاكرام يا بديع السماوات والارض يا ذا الجلال والاكرام اللهم نحن الضعفاء والفقراء والغرباء والمساكين فارحمنا فانصرنا يا ذا الجلال والاكرام اللهم لا سهل إلا ما جعلته سهلا أنت تجعل الهزن سهلا وإن التيسير كل عسير عليك يسير اللهم بارك لنا ولهم اللهم بارك لنا ولهم رزقتنا من رزقہم واشمن والمسلمين اللهم مارین اللہ والمسلمين اللهم منصور ولا تنصر علينا اللهم مکرمنہ اللهم مکریمنہ اللهم اکرمنہ اللهم زدنا ولا تنقصنا واكرمنا ولا تهنا واعطنا ولا تحرمنا واصرنا ولا توسر علينا وارضنا وارض عنا يا الله எங்களை மன்னிப்பாயாக எங்களை பெற்றெடுத்த பாக்கியம் நிறைந்த தாய் தந்தையர்களை மன்னிப்பாயாக எங்கள் உஸ்தாதுமார்களை மன்னிப்பாயாக எங்கள் ஷேகமார்களை மன்னிப்பாயாக எங்களுடைய மனைவி மக்களை மன்னிப்பாயாக எங்களிடத்தில் பயத்தான முரீதியங்களை மன்னிப்பாயாக எங்கள் மாணவர்கள் எங்களை மன்னிப்பாயாக எங்களுக்கு உதவி செய்கிறவர்களை மன்னிப்பாயாக முகமினான ஆண் பெண்களை மன்னிப்பாயாக ரஹ்மானை எங்களை ரப்பே எங்கள் காரியங்களை லேசாக்க அல்லா எங்களுக்கு உன் உதவியை நசீபாக்கையால்லா புனிதமான இந்த மஸ்ஜிதை திறந்து வைத்து கேட்கிறோம் நீ எங்களை பொருந்திக்கொள்வாயாக விலகீனமானவர்கள் யாழ்லா எந்த தகுதியும் இல்லாதவர்கள் யாழ்லா பாவங்கள் வாழ்க்கையாகி போனது யாழ்லா நீ மன்னிக்கவில்லை என்றால் நாங்கள் தாங்கிவிட மாட்டோம் யா அல்லா நீ மன்னிக்காவிட்டால் நாங்கள் விலகீனமாகி விடுவோம் யாழ்லா உன்னுடைய மன்னிப்பை ஆதரவைக்கிறோம் யாழ்லா எங்களுடைய சிறிய பெரிய குறைகளை மன்னி மறைத்து விடையாம்லா குற்றங்களை மறைத்து விடையாம்லா எங்கள் பலகீனத்தை போக்கி விடையாம்லா நாங்கள் எல்லா வகையிலும் தேவை உடையவர்கள் யாம்லா உன்னை தவிர யாரிடத்திலும் எங்கள் தேவைகளை கேட்டதில்லை யாம்லா கேட்கவும் தெரியாது யாம்லா யாருடைய வாசலிலும் நாங்கள் நிற்க செய்து விடாத யாம்லா யாரிடத்திலும் எங்கள் தேவைகளை சொல்லும் நிலைக்கு நாங்கள் ஆளாகிவிடக்கூடாது யாம்லா நீ எங்களை கண்ணியப்படுத்துவாயாக எங்கள் வாழ்க்கையை வசந்தமாக்கிவிடு ரஹ்மானே யாரிடத்திலும் எங்களை ஒப்படைத்து விடாதையா அல்லா அநீதம் செய்பவர்களிடத்தில் எங்களை ஒப்படைத்து விடாதையா அல்லா நாங்கள் செய்த பாவங்களால் உன் கோபத்தை எங்கள் மீது இறக்கி விடாதையா அல்லா நாங்கள் எல்லா வகையிலும் உன் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறோம் யாழ்வா எங்கள் வாழ்க்கையை வசந்தமாக்குவாயாக தேவைகளை பூர்த்தி செய்வாயாக நாட்டங்களை நிறைவேற்றி தருவாயாக எங்கள் குடும்பங்கள் மீது இரக்கம் காட்ட ரஹ்மானே அப்பாவிகளான பிள்ளைகளை வைத்திருக்கிறோம் யாழ்வா பாவமரியாத பிள்ளைகள் இருக்கிறார்கள் யாழ் எங்கள் பேரன் பேத்திகள் மீது இறக்கம் அல்லாஹ் எங்கள் கரம் பற்றிய மனைவியின் மீது இரக்கம் பெற்ற எங்கள் பெற்றோர்கள் மீது இறக்கம் அல்லாஹ் அவர்கள் பலகீனமானவர்கள் யா உன் அஞ்சத்தோடு வாழ்கிறார்கள் அல்லா அவர்களுக்கு இன்னும் உன் அச்சத்தை அதிகப்படுத்தி அல்லா உன் தொடர்பை அதிகப்படுத்தி அல்லா நாங்கள் செய்யும் தொழிலில் பறக்க செய்வாயாக ரிசர்களை பறக்க அல்லா இசாலமான வாழ்க்கையை கூட ரஹ்மானே விசாலமான உள்ளத்தை கூட ரஹ்மானே விசாலமான எண்ணத்தை கூட ரஹ்மானே எப்போதுமே கஞ்சத்தனத்தை விட்டும் பாதுகாப்பாயாக கோழைத்தனத்தை விட்டும் பாதுகாப்பாயாக பலகீனம் பலவீன ஏற்படாமல் பாதுகாப்பா யாக நாங்கள் முடங்கி விடக்கூடாது அல்லா யாருக்கும் சுமையாகி விடக்கூடாது யால்லா நாங்கள் சிறு வாலிபத்திலும் செய்த தவறுகளுக்காக எங்கள் முதுமையை சோதித்து விடாதே யால்லா எங்கள் முதுமை விலகீனமானது யால்லா இந்த நேரம் உன் உதவி ஆதரவிக்கிறோம் யா அல்லா மூச்சு பிரியும் வரையிலும் நடமாடத் தோவிக் செய்வாயாக அயாத்தை முடிக்கும் வரையிலும் நின்று தொழுக தோவிக் செய்வாயாக நாங்கள் எங்கள் குடும்பத்திற்கு பாரமாகி விடக்கூடாது யல்லாஹ் எங்கள் குடும்பம் எங்களுக்கு பாரமாகி விடக்கூடாதியா அல்லா படுத்த படுக்கையாகி விடக்கூடாதியா அல்லா எங்கள் தேவைகளை நாங்களே பூர்த்தி செய்யும் நிலையில் வாழ வைப்பாயாக எங்கள் சுய தேவைகளை பூர்த்தி செய்ய இன்னொருவரின் பக்கம் தேவையாகி விட கூடாதியா நின்று தொழுக தோவியை வழங்கிவிடையா அல்லா கேவலமான மரணத்தை விட்டும் பாதுகாப்பாயாக எதிரிகளின் சூழ்ச்சிகளில் இருந்து பாதுகாப்பாயாக பொறாமைக்காரர்களின் தீங்கில் இருந்து பாதுகாப்பாயாக செய்வினையின் தீங்கில் இருந்து பாதுகாப்பு பாதுகாப்பாயாக ரஹ்மானே யாருக்கும் நாங்கள் அநீதி இழைத்து விடாமல் பாதுகாப்பாயாக யாராலும் அநீதி இழைக்கப்படாமல் பாதுகாப்பாயாக எங்கு கொடுத்த எங்கள் பொருளாதாரத்தை வை ரஹ்மானே எங்கள் பிள்ளைகளின் நற்காரியங்கள் நடக்க தோவி செய்யா அல்லா குழந்தை இல்லா எங்கள் பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு ரஹமானே குழந்தை கர்ப்பமானவர்கள் சுகமாக பெற்றெடுக்க செய்யா அல்லா எங்கள் பிள்ளையும் தாயும் ஹயாத்தாக்கி நபியின் சுண்ணத்தில் வாழவை ரஹமானே பெற்றோர்களின் நல்ல துவை நாங்கள் பெற வேண்டும் யா அல்லா எங்களின் துாவை எங்கள் பிள்ளைகள் பெற வேண்டும் யா அல்லா சருகி போகிவிடாத சமூகமாக எங்களை யா அல்லா உலகத்தில் யாரிடத்திலும் நாங்கள் அவமானப்பட்டு விடக்கூடாது யா அல்லா சிறை வாழ்க்கையில் ஆளாக்கப்பட்டு விடக்கூடாது அல்லா கண்ணியமான உன் சாலிகிங்களை பாதுகாத்து விடறப்பே உலமாக்களையும் ஷேஹமார்களையும் பாதுகாத்து விடறப்பே யாமத் வரைக்கும் இந்த தீனை பாதுகாத்து ரஹ்மானே மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் ஹான்காக்களையும் பாதுகாத்து விடறப்பே மர்கசுகளையும் உலமாக்களையும் பாதுகாத்து விடறப்பே சாடிகிங்களின் வாழ்க்கை எங்களுக்கு நசீபாக்குவாயாக சாலிகிங்களின் பாதையில் நாங்கள் நடக்கச் செய்வாயாக அராமை விட்டு எங்களை தூரமாக்கிவிடா அல்லாஹ்

வேண்டும் தொழுகை ஜமாத்தோடு கிடைக்க தோபிக் செய்யா நின்று தொழ தோபிக் செய்ய திருக்குறானோடு பெரிய நசீபை வழங்கிவிடுலா அடுத்தடுத்த எங்கள் தலைமுறைகள் குரான் உடையவர்களாக வாழ வேண்டும்க்களை அதிகமாக்குவாயாக அதிகப்படுத்துவாயாக எங்கள் வீடுகள் ஹாபில்களின் வீடாக வேண்டும் ஆலிம்களின் வீடாக வேண்டும் திருக்குரான் ஓதப்பட வேண்டும் ரஜபில் எங்கள் யாவருக்கும் பறக்க செய்வாயாக ஷஹபானிலும் பறக்க செய்வாயாக ரமலானை அடைய வேண்டும் யாரு ரமலானுக்கு நோம்புக்கு தடைவராமல் பாதுகாத்து விடறப்பே விலகியிலும் வந்து விடாமல் பாதுகாத்து விட ரப்பே உடல் ரீதியாக உள்ளம் ரீதியாக தடங்கள் வரக்கூடாது ரப்பே சட்ட ரீதியாக தடங்கள் வந்து விடக்கூடாது ரப்பே எங்களுக்கு நோன்பை லேசாக்கையா அல்லா இரவெல்லாம் நின்று தொழும் நசீபை வழங்கிவிடையா அல்லா இந்த மாதம் உன்னையே அடைய வேண்டும் யா அல்லா உன் அருளில் நனைய வேண்டும் யா அல்லா இந்த மாதத்தையும் நஷ்டமடைந்தவர்களில் நாங்கள் ஆகிவிடக்கூடாது யா அல்லா குறை உடைவர்களாக ஆகிவிடக்கூடாது யாருதா பாவங்கள் செய்யும் நிலைக்கு வந்து விடக்கூடாது ரப்பே எங்கள் உறுப்புகளையும் உன் தொடர்பில் ஆக்கி ரப்பே எங்கள் பார்வைதான் பாவமாகி விடாமல் பாதுகாத்து விடறப்பே எங்கள் கல்வில் பாவம் ஏற்பட்டு விடாமல் பாதுகாப்பாயாக எங்கள் பிள்ளைகளுக்கு சிறந்த எதிர்காலங்களை வழங்குவாயாக பாவங்களை விட்டும் தீமைகளை விட்டும் உன் அருளுக்கு தூரமாகுவதை விட்டும் பாதுகாப்பாயாக மாணவியின் சுண்ணத்தில் நின்று வாழச் செய்வாயாக கருணை உள்ள ரஹ்மானே எங்கள் உயிரு மேலான முத்தம நபிகளை நாங்கள் பல முறை கனவில் காண தோவி செய்வாயாக அவர்களை பார்க்காமல் நீங்கள் பிரியக்கூடாது அல்லா மாணவியை பார்க்காமல் உலகத்தை விட்டு இடை பெற்று விட கூடாது அவர்களை பார்க்க வேண்டும் யா ஆனந்தம் அடைய வேண்டும் யா ல்லா ஆற தழுவ வேண்டும் குடும்பத்தோடு குடும்பத்தோடுவாயாக மாணவியின் ஜியாராவை இன பாக்குவாயாக இங்கே பல தேவையுடையவர்கள் இருக்கிறோம் யா பல நோயாளிகள் இருக்கிறோம் யா அல்ல விளகீனமானவர்கள் இருக்கிறோம் யா விவரிக்க வேண்டிய தேவை உனக்கு இல்லை ரஹ்மானே யாரு நிலை என்ன என்று நீ அறிந்தவன் யா அல்லா எங்கள் நோயை அல்லா ஹார்ட் சம்பந்தப்பட்ட எல்லா நோயும் இருந்தும் வாக்குவாயாக கேன்சர் போன்ற கொடிய நோயில் இருந்து பாதுகாப்பாயாக பிரஷரும் சுகரும் தீங்கு செய்து விடாமல் பாதுகாப்பாயாக எந்த ஒரு நோயும் எங்களை ரஹ்மானை உன்னை விட்டும் தூரமாக்கி விடாமல் பாதுகாப்பாயாக நீ சோதிப்பது உனக்கு சொந்தம் யா அல்லா நாங்களோ விலகீனமானவர்கள் யா அல்லா அவன் சோதனை எங்கள் ஈமானை பலப்படுத்த வேண்டும் யா அல்லா ஈமானை விட்டும் எங்களை தூரமாக்கி விடக் ரப்பே இதோ உன் சாலிகைகள் இங்கே உலமாக்கல் இருக்கிறார்கள் யா அல்லா உன் நினைவில் உருகி போனவர்கள் இருக்கிறார்கள் யா அல்லா உன் வாசலில் கையேந்தி நிற்கிறோம் சுபுகோடு திக்ரோடு மஸ்ஜிதின் தரப்போடு கையேந்தி நிற்கிறோம் உன் வாசலே கதி என்று நிற்கிறோம் இல்லை என்று சொல்லிவிடாத யா அல்லா இல்லை என்று சொல்லிவிடாத யா அல்லா உன்னை தவிர வேறு கதியும் இல்லையா அல்லா வேறு வழியும் இல்லையா அல்லாஹ் உன்னை தவிர யாரிடத்திலும் கேட்டதும் இல்லையா அல்லாஹ் கேட்கவும் தெரியாது அல்லாஹ் உன்னை தவிர எந்த வாசலும் எங்களுக்கு திறக்கப்படவில்லையா அல்லாஹ உலகத்தில் எங்கள் மீது எல்லா வாசல்களும் அடைக்கப்படுகிறது யா அல்லாஹ் அன்பு காட்டுபவர்கள் கூட இல்லை ரஹ்மானே எங்களுக்கு இறக்கம் காட்டுபவர்கள் இந்த மண்ணில் இல்லையே அல்லாஹ் நாங்கள் களிமா சொன்ன மக்கள் யால்லா களிமா சொன்ன மக்கள் யால்லா உன்னை மாத்திரமே வணங்கியவர்கள் யானலா ஒன்னிடத்தில் மாத்திரமே கேட்டு பழகியவர்கள் யா அல்லாஹ் ஏதோ பார்வன் அடி யார்கள் கண்ணீரோடு இருக்கிறார்கள் நீ இறக்கமுள்ள ரப்பே நீ மிக நல்லவன் வன்ற நீ ரொம்ப அன்புடையவன் யா அல்லாஹ் எங்கள் ஒவ்வொருவர்களின் ஹலான ஹாஜத்தையும் கொடுத்து விடு யா அல்லாஹ் கடைசி வரையிலும் எங்களை ஆபியத்தோடு வாழவையா அல்லா நாங்கள் குரானை ஓதி கொடுக்க வேண்டும் ரப்பே ஓத வேண்டும் ரப்பே ஹதீசுகளை எங்கள் நாவுகள் உச்சரிக்க வேண்டும் ரப்பே அந்த இஷ்களையே உன்னை சந்திக்க வேண்டுவயா அல்லா தோபி செய்வாயாக அற்ப உலகத்தில் அழிந்து விடாமல் பாதுகாத்து விடறப்பே முகஸ்துரியிலே முங்கி விடாமல் பாதுகாத்து விடறப்பே போறாமையிலும் பெருமையிலும் வீழ்ந்து விடாமல் பாதுகாத்து விடறப்பே யா எங்களுக்கு உன்னை தவிர வேறு வழி இல்லையா ல்லா உன்னை தவிர எங்கள் பிரச்சனைகளை சொல்வதற்கு வேறு தீர்வு காணுகிற இடமும் இல்லை அல்லாஹ் காரியங்களை செய்வாயாக இந்த மஸ்ஜிதுக்கு பாடுபட்டவர்களை இதை கட்ட காரணமாக இருந்தவர்கள் உதவி செய்தவர்கள் இந்த பகுதியின் மக்கள் ஊரு மக்கள் அத்தனை பேர்களுக்கும் பேரருளை இரம்ப புலிவாயாக எங்கள் பெற்றோர்களும் பெற்றோர்களின் பெற்றோர்களும் உறவுகளும் யாரெல்லாம் மரணித்து மன்னரையில் வாழ்கிறார்களோ புனிதமான அவர்களின் சொர்க்க வைப்பாயாக எங்கள் பெற்றோர்கள் தாங்கியவர்கள் அவர்களின் கபுர் அவர்களுக்கு நெருக்கடியாகிவிடக்கூடாதயா அல்லாஹ் அவர்களின் மன்னரை விசாலமாக்கி விடு ரஹமானே நாங்கள் உருவாக அவர்கள் காரணமாக்கி நீ வைத்தாயிரப்பே இந்த தீனை சொல்வதற்கு அவர்களை நீ தேர்ந்தெடுத்தாய் ரஹமானே அந்த சீதேவிகளின் கபரு சொர்க்க பூங்காவாக வேண்டும் யாருலா எங்கள் ஒவ்வொருவர்களின் கடைசி நேரம் ரஹ்மானை உன்னுடைய நினைவில் இருக்க வேண்டும் யாழ்லா எங்கள் கண்கள் உன் ஹபீபை பார்க்க வேண்டும் யா எங்கள் நாவுகள் உன் உச்சரிக்க வேண்டும் யா எங்கள் ரூ உன்னோடு சங்கமமாக வேண்டும் யா எங்களை சக்கராத்தில் பிடித்து விடாதையால் சக்கராத்தை சோதனைக்களமாக்கி விடாதையா எத்தனையோ சாதிகிங்கள் கடைசி நேரம் ஈமான் பறிக்கப்பட்டு விட்டார்கள் யா எங்களை மூமின்களாக ஒபாத்தாக்குவாயாக லாயிலாக இல்லல்லா முகமது ரசூலுல்லா எங்கள் நாவு உச்சரிக்க வேண்டும் யாருல்லா எல்லா நிலைகளை விட்டு முன்பக்கம் நாங்கள் திரும்பியவர்களாக உன்னை சந்திக்க வேண்டும் கருணையும் இரக்கமும் உள்ள ரப்பே எங்களுடைய மறுமை விசேஷமாக வேண்டும் யாவ்லா கபுறு சொர்க்க பூங்காவாக வேண்டும் யாவ்லா சுராத்தை வேகமாக கடக்க வேண்டும் யாவ்லா புத்தம நபியின் திருக்கரத்தால் ஹவுதுல் கௌசரை அருந்த வேண்டும் யாவ்லா மாணவியின் அருகாமையில் அவர்களின் சுகபத்தில் இடம் வேண்டும் யா லா கேட்பதை தவிர வேறு எந்த தகுதியும் இல்லையா லா சொல்லி காட்டும் வணக்கம் கூட இல்லையா லா நம்பிக்கை உண்டு நீ கொடுக்கிற சக்தி உடையவன் யா அல்லா இதோ பலகீனமான உன் அடியார்கள் கேட்கிறோம் வழிமாறுகளும் சாடிகங்களும் கேட்டதை கேட்கிறோம் மாணவி கேட்க சொன்னதை கேட்கிறோம் எங்கள் ஒவ்வொருவர்களையும் பொருந்திக் கொள்வாயாக எங்கள் மனைவி மக்களை கொள்வாயாக எங்கள் மனைவியர்களை சோதித்து விடாதையால் தான் அவர்கள் படுத்த படுக்கையாகிவிடக்கூடாதே எங்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் யா பேரன் பேத்திகளை எல்லாம் வளர்க்க வேண்டும் யா எங்கள் மனைவியர்களுக்கு வசந்தமான மகிழ்ச்சியான மங்களமான வாழ்க்கையை வழங்குவாயாக இங்கே யாரெல்லாம் துகாவுக்காக எங்களிடத்தில் கேட்டு இருக்கிறார்களோ நேற்றிருந்து பல பேர் தொலைபேசியில் இந்த துகாவில் எங்களை சேருங்கள் என்றார்கள் அத்தனை பேர்களும் இங்கே வராதவர்களையும் இந்த துகாவுடையவர்கள் ஆக்கி வைப்பாயாக விசந்தமான விசாலமான எதிர்காலத்தை

എങ്ങനെയും ولا تطردن خاسرين وإن تردد فمن نأتي وإن تردد فمن نأتي يا خير المعطي يا خير المعطي يا خير المعطي فأعط لنا كل سول فأعط لنا كل سول ولا تجعلنا بدعائك رب شقيا يا الله إذا نرواك تقبل سيارة الله إن تقلي لما من قبول <سؤال> سيأ الله لي من توري قبول سيارة الله ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا واجعل مصدراه ومصلاهما جنة الفردوس يا أكرم الأكرمين آمين. وصلى الله وسلم على رسولك وحبيبك سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وعترته أجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين صلى الله على محمد